இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கணவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் செயின் பறிப்பு, இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என் ஆர் காங்கிரஸ் தமிழகத்திலும் போட்டியிடும், கட்சித் தலைவர் ரங்கசாமி அறிவிப்பு. பல்கலைக்கழக தேர்வுத்துறையால் ரத்தான தேர்வு, மாணவர்கள் அதிருப்தி. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என் ஆர் காங்கிரஸ் தமிழகத்திலும் போட்டியிடும் என்றும், மேலும் புதுச்சேரியில் கூட்டணி அரசு அமைப்போம் என கட்சியின் ஆண்டு விழாவில் முதலமைச்சரும் கட்சியின் தலைவருமான ரங்கசாமி தெரிவித்துள்ளார். என் ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாவது ஆண்டு விழா இ சி ஆர் சாலையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி கலந்து கொண்டு கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். புதிதாக நியமிக்கப்பட்ட தொகுதி தலைவர்களுக்கான பட்டியலையும் அவர் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலின் போது சூழ்நிலை குறித்து கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் என் ஆர் காங்கிரஸ் போட்டியிடும் எனவும், அப்போது யாருடன் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். புதுச்சேரியில் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் நெருக்கமாக இருக்கும் புதுச்சேரி முதலமைச்சரின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகி உள்ளது.
இரு இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது அந்த சமயத்தில் அந்த நெருக்கத்தில் தெரியும் என்னன்னு. அதுவும் அந்த அரசியல் சூழல் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தமிழகத்திலும் போட்டியிடும், ம மற்ற கட்சிகள் அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்படி பேசியிருக்கேன், அதை கவனத்தில் வச்சுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் அப்புறம் பேசுகிறேன்.
உடனடி கடன் செயலி மூலம் பொதுமக்களிடம் பல கோடி மோசடியில் ஈடுபட்ட கேரளா வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். உடனடி கடன் செயலி மூலமாக பொதுமக்களுக்கு கடன் கொடுத்து கடன் மற்றும் வட்டி தொகையை விட பல மடங்கு பணம் கட்டிய பிறகும் கடன் பெற்றவர்களின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பரப்பி விடுவேன் என மிரட்டி ரூபாய் நானூத்தி அறுபத்தி ஐந்து கோடிக்கு மேல் ஒரு கும்பல் மோசடியில் ஈடுபட்டது. இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தலைமை காவலர்கள் மணிமொழி, பாலாஜி ஆகியோர் கொண்ட தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு கேரளா மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த முகமது ஷரீப் என்பவரை கைது செய்தனர்.
இந்த வழக்கில் இந்தியா மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளில் உள்ள இணையவழி மோசடி கும்பலுக்கும் இந்த மோசடி கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதும், கொள்ளையடித்த பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி மிக எளிதாக வெளிநாடுகளுக்கு அனுப்பியதும், ஆன்லைன் கேமில் பணம் ஜெயிப்பவர்களுக்கு இந்த மோசடியில் வந்த பணத்தை அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோசடி செய்து மக்களை மிரட்டி சம்பாதித்த பணம் ரூபாய் நானூத்தி அறுபத்தி ஐந்து கோடிக்கு மேல் இருப்பதால் மத்திய அமலாக்கத்துறையும் இது சம்பந்தமான தகவல்களை பெற்று விசாரணையை துவக்கியுள்ளனர். இந்த மோசடி கும்பலிடமிருந்து ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி ஒரு கோடி மதிப்புள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை மத்திய அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடம் பெற்ற வாக்குமூலத்தின்படி இன்னும் பலருக்கும் இதில் தொடர்பு உள்ளது தெரிய வந்துள்ளது. Senior S P Nara Chaitanya, S P Bhaskaran நேரடி கண்காணிப்பில் விசாரணையை மேற்கொள்ள புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த மோசடி வழக்கில் கேரளாவை சேர்ந்த மிகப்பெரிய டிராவல்ஸ் நிறுவனம் ஒன்றுக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதால் அது குறித்து விசாரணை நடத்திட புதுச்சேரி சைபர் போலீசார் கேரளா சென்றுள்ளனர். அவர்கள் அந்த டிராவல்ஸ் நிறுவனத்தின் வங்கி கணக்குகள், அந்த நிறுவனத்தின் மூலமாக வெளிநாட்டுக்கு சென்ற நபர்களின் விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி பல்கலைக்கழக தேர்வுத்துறையின் அலட்சியத்தால் ஏற்பட்ட குளறுபடியால் உறுப்பு கல்லூரிகளில் நேற்று நடைபெற இருந்த மொழிப்பாட தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டதால் மாணவர்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். புதுச்சேரி பல்கலையின் கீழ் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனா மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் உள்ளிட்ட உறுப்பு கல்லூரிகள் இயங்கி வருகிறது. இக்கல்லூரிகளில் கடந்த ஆண்டு முதல் புதிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்தது. புதுச்சேரியில் அரசு கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை டிசம்பர் மாதம் வரை நடந்து முடிந்தது. இந்த நிலையில் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு டிசம்பர் மாதமும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஜனவரி மாதமும் செமஸ்டர் தேர்வு துவங்கியது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் நடக்க வேண்டிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான செமஸ்டர் தேர்வு கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி துவங்கியது. பிரதான பாடத் தேர்வுகள் முடிந்து நேற்று தமிழ், இந்தி மற்றும் பிரெஞ்சு மொழி பாடத்தேர்வு துவங்கியது. காலை பத்து மணிக்கு வினாத்தாள் கொடுத்ததும் அதனை வாங்கி படித்த புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். காரணம், முதலாம் ஆண்டு முதல் செமஸ்டர் தேர்வு வினாத்தாளுக்கு பதில் இரண்டாம் ஆண்டு எழுத வேண்டிய நான்காவது செமஸ்டர் தேர்வு வினாத்தாள் வழங்கப்பட்டிருந்தது. கல்லூரி நிர்வாகங்கள் இது குறித்து உடனடியாக புதுச்சேரி பல்கலைக்கழக தேர்வு பிரிவுக்கு தகவல் தெரிவித்தன. உடன் பல்கலைக்கழக தேர்வு பிரிவு வேறு ஒரு வினாத்தாளை மெயிலில் அனுப்பி அதனை நகல் எடுத்து வழங்க கூறியது. ஆனால் அந்த வினாத்தாளும் இரண்டாம் ஆண்டிற்கானது என்பது தெரிய வந்தது. இதனால் மொழிப்பாட தேர்வு நடத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் தேதி குறிப்பிடாமல் தேர்வை ஒத்தி வைப்பதாகவும் மொழிப்பாட தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என புதுச்சேரி பல்கலை நிர்வாகம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து தேர்வறையில் இருந்து மாணவர்கள் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். பல்கலையில் அலட்சியத்தால் மொழிப்பாட தேர்வு ரத்தாகி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகினர்.
புதுச்சேரியில் இரவு நேரத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இரண்டு சிறார்கள் உட்பட நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விஜயகுமாரி. இவர் மாத்தூர் சாலை சந்திப்பில் பழம் வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாபாரம் முடித்து தனது கணவர் ஏழுமலையுடன் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்பது பவுன் தங்க சங்கிலியை பறித்து சென்றனர். இதுகுறித்து காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பெரிய காலாப்பட்டை சேர்ந்த சூர்யா என்கிற முருகன் மற்றும் ராமமூர்த்தி உள்ளிட்ட இரண்டு சிறார்கள் உட்பட நான்கு பேர் செயின் பறிப்பு திருட்டில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் பதுங்கியிருந்த இவர்களை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எழுபது கிராம் தங்க நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆரோவில் பகுதியில் நடைபெற்ற மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழாவில் விபூதி சித்தர் கலந்து கொண்டு பார்வையிட்டார். வெளிநாட்டவரை வெகுவாக கவர்ந்த காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள ஆலங்குப்பம் பகுதியில் ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டம் இணைந்து ஆரோவில் பகுதியில் மாபெரும் மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா இரண்டாவது முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளிலிருந்து இருநூறு விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். இதில் கொண்டலாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த விபூதி சித்தர் கலந்து கொண்டு இக்கண்காட்சியினை பார்வையிட்டு இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மாவட்டம் தோறும் நடைபெற வேண்டும் எனவும் இயற்கை விவசாயத்தினை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்து செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருள்கள், மரபு விதை பகிர்வு, பாரம்பரிய உணவுகள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு விதைகளின் கண்காட்சி, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை ஏராளமான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கி சென்றனர். மேலும் இதுபோன்ற விதை திருவிழா அடிக்கடி நடத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமி பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஆறுமுகம் பிறந்தநாள் விழா இன்று தொகுதி முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
அதன் ஒரு பகுதியாக இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து அரசு கொறடா ஆறுமுகத்திற்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் முதல்வரிடம் ஆசி பெற்றார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு தள்ளுவண்டி, புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு என்கிற குப்புசாமி, பிரகாஷ்குமார், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் புகழ் என்கிற புகழேந்தி, ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் நிறுவனர் ராஜகோபால், டீ டைம் நிறுவனர் ஜெரோம், சீனு ரெட்டியார், செந்தில், வீரா, ரத்னவேலு, சதீஷ் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுகிற மாலை அணிவித்து பழக்கூடை, பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தனது அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு காலை முதல் பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஆறுமுகத்தின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சுத்துக்கேணி பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி ஏற்பாட்டில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுத்துக்கேணி பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒருங்கிணைக்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் தோழர்கள் ஜெயகீர்த்தி, வெங்கடேஷ், எழிலரசன் ஆகியோரின் படத்திறப்பு விழாவும், அதனைத் தொடர்ந்து விழிகள் இலவச ஆம்புலன்ஸ் சேவை மக்களுக்கு அர்ப்பணிப்பு விழாவும், பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. மேலும் இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவையை புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மக்கள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞர் இயேசுராஜா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன், திமுக மாநில துணை அமைப்பாளர் ஏ கே குமார், வட்டார காங்கிரஸ் தலைவர் பரமசிவம், விடுதலை சிறுத்தை கட்சி மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் பூபாலன், சிபிஐஎம் கொம்யூன் செயலாளர் அன்புமணி, கிளை செயலாளர் சிபிஐஎம் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றி விழாவினை சிறப்பித்தனர். முன்னதாக வீரமுத்து வரவேற்புரையும் இன்பநாதன், தாஸ், பொன்னையன், பலராமன், கார்த்தி, ஐயனார், குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நிகழ்ச்சியினை ஆசிரியர் வச்சிரவேல், ரமேஷ், சரவணன் ஆகியோர் குத்து விளக்கேற்றி படத்தினை திறந்து வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுத்திகேணி கிராம அறங்காவலர் மற்றும் திருப்பணி குழுவினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஜெகதா வேல்முருகன் நன்றியுரையாற்றினார். வீராம்பட்டினம் சமுதாய நலக்கூடத்தில் புதுவை காமராஜர் மக்கள் பேரவை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு புதுவை காமராசர் மக்கள் பேரவை சார்பில் ஜோதி கண் மருத்துவமனை குழுமம் வாயிலாக இலவச கண் சிகிச்சை முகாம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது.
புதுவை காமராஜர் மக்கள் பேரவையின் நிறுவன தலைவர் அட்வொகேட் முருகராஜ் முன்னிலையில் சாந்தகுமார் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் சபாபதி கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். செல்வகுமார் மற்றும் மணிகண்டன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினர். சுப்புராயன், பரசுராமன், ஆறுமுகம் ஆகியோர் முகாமை ஒருங்கிணைத்தனர். மாதவன், சந்திரன், மலர், ராதாகிருஷ்ணன், அஜய் கோர்ஸ் தமிழ், வாசு, சுதாகர், கலியபெருமாள், வைரமுத்து, கலைமணி, விஜயகுமார், ஆறுமுகம், திருமாவளவன் ஆகியோர் முகாமிற்கு மேற்பார்வையாளராக செயல்பட்டனர். நிறைவாக கமலாதேவி நன்றி உரை ஆற்றினார். இந்த கண் மருத்துவ முகாமில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்த முகாமில் சிவப்பு நிற உணவு பங்கீட்டு அட்டை உள்ள பயனாளிகளுக்கு கண் பரிசோதனையின் போது அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் இந்த முகாமின் மூலம் பதிவு செய்து இலவச அறுவை சிகிச்சை செய்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மேலும் இந்த கண் பரிசோதனை முகாமில் மருத்துவர் குழுவினர் பரிந்துரைத்த பொதுமக்களுக்கு விலையில்லா கண்ணாடி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் முன்னாள் சபாநாயகர் சபாபதி என்கிற கோதண்டராமன் ஆகியோர் முன்னிலையில் மற்றொரு நாளில் வழங்கப்படும். இதற்கான ஏற்பாடுகளை புதுவை காமராசர் மக்கள் பேரவை மற்றும் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் ஆகியோர் செய்திருந்தனர். முன்னாள் சேர்மன் பாலமுருகன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவரும் முன்னாள் சேர்மனுமான பாலமுருகன் தனது பிறந்தநாள் விழாவை நேற்று முன்தினம் தனது அலுவலகத்தில் கொண்டாடினார். பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, எம்எல்ஏக்கள் ரமேஷ், ராமலிங்கம், முன்னாள் எம்எல்ஏக்கள் சுகுமாரன், கோபிகா மற்றும் தமிழ்ச்செல்வன், ஜவஹர், மாநில வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், ஆனந்த சங்கர், மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், பாலகிருஷ்ணன், முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ், அன்பு, நடராஜன், அருள்முத்து, கதிரேசன், சதீஷ், தங்கராசு, மோகன்தாஸ், ஆறுமுகம், அன்பழகன், முருகன், ராமதாஸ், எழில், பாபு மற்றும் மங்களம், வில்லியனூர் ஊசுடு தொகுதி பல்வேறு கிராமங்களில் இருந்து என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் நேரில் வாழ்த்தினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அரசு கொறடா ஆறுமுகம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தர்மபுரி திரௌபதி அம்மன் ஆலயம் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஆறுமுகம் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தர்மபுரி பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ ஆபசஹாய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தர்மபுரி ரத்னவேலு தலைமையில் A K D Arumugam M L A பெயரில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் Ramachandran, housing board Balakumar, Selvam, Rajkumar, Ravi, K C R groups நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரசு கொறடா ஆறுமுகத்திற்கு ஆதரவாளர்கள் சால்வை அணிவித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உழவர்கரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் பிறந்த நாளையொட்டி ஆதரவற்றோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. உழவர்கரை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பாலன் பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் தமிழ்மாறன் ஏற்பாட்டில் மூலக்குளம் அன்னை தெரசா நகரில் உள்ள மதர்ஸ் ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சண்முகம், சக்திவேல், அருள்நிதி, வெங்கடேஷ், சூரியமூர்த்தி, பிரதாப், கலைநிதி, கோபி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரசு கொறடா ஆறுமுகம் பிறந்தநாளையொட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஆறுமுகம் தனது பிறந்த நாளை இன்று கொண்டாடினார். இதனையொட்டி அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சார்பில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவிற்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சுவை நீர் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் செடல் திருவிழாவை முன்னிட்டு இந்திரா நகர் மற்றும் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் செடல் திருவிழாவிற்கு நேர்த்திக்கடன் மற்றும் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களின் தாகம் தீர்க்க சர்பத் மற்றும் சுவை நீர் வழங்கப்பட்டது. மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் வன்னியர் சங்க மாநில தலைவர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சுவை நீரினை வழங்கினார்கள். இதில் தொகுதி தலைவர், செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநில தொழிற்சங்க செயலாளர் பாண்டித்துரை, தொகுதி தலைவர் ராதாகிருஷ்ணன், வன்னியர் சங்க துணைத் தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் பிரபாகரன், சுரேஷ், தினேஷ், அமிர்தலிங்கம், ஜெயச்சந்திரன், மதன்குமார், தண்டபாணி, வேலாயுதம், பாஸ்கர், சேகர், மதன்குமார், கலையரசன், ராஜேஸ்வரி, சிவராஜ், முருகன் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. கணவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் செயின் பறிப்பு, இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என் ஆர் காங்கிரஸ் தமிழகத்திலும் போட்டியிடும், கட்சித் தலைவர் ரங்கசாமி அறிவிப்பு. பல்கலைக்கழக தேர்வுத்துறையால் ரத்தான தேர்வு, மாணவர்கள் அதிருப்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.